ஆகவே முதல் விஷயம் திருமணம் கைகூடும். ரெண்டாவது விஷயம் வளகாப்பு போன்ற விஷயங்கள் கைகூடும். அதுக்கப்புறம் தொட்டில் சத்தம், குழந்தை பிறப்பு நடக்கும். மூன்றாவது விஷயம் வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். ஸ்டாண்டர்டாக தொழிலே இல்லைன்னு அடிமை தொழில் பார்த்துட்டு இருந்தோம், மற்றவங்கள்ட்ட வேலை பார்த்துட்டு இருந்தோம், சொந்தமாக தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். 4 காரை வாங்கி டிரைவராக இருந்தவங்க சொந்தமாக கார் வாங்கி கார் ஓட்டுறதுக்கூடிய அமைப்புகள் இருக்கும். வீட்டில் ஒரு 4 கார் நிற்கிறதுக்கூடிய வசதிகள் வாய்ப்புகள் இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு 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 சாதாரணமாக சைக்கிள் வாங்குறது கூட வழியில் நான் ரெட்டை கார் வாங்கியிருக்கேன்லாம் பேட்டி கொடுக்குறவங்களாம் மகராசி நண்பர்களாக இருப்பாங்க நண்பர்களே. மகராசி நண்பர்களை எடுத்தோடனே நீங்கள் கொஞ்சம் கண்டுபிடிச்சலாம். கொஞ்சம் லைட்டாக கருப்பாக பிளாக்காக, சனியோட ஆதிக்கம் இல்லையா, கொஞ்சம் கருப்பாக கொஞ்சம் அப்படியே வாட்ட சாட்டமாக அழகாக மென்மையாக கண்ணு வந்து கவர்ச்சியாக இருக்கிறவங்களாம் பெரும்பாலும் நீங்கள் கண்டுபிடிச்சலாம் மகராசிக்காரர்கள். ஆகவே வெற்றியை குறிப்பார்கள். கிரிக்கெட்டில் மகராசி நண்பர்கள் எல்லாத்தையும் நல்லா மகர ராசி சார்ந்த தமிழகத்தை சேர்ந்த கிரிக்கெட் வீரர்கள்லாம் வருங்காலத்தில் இந்திய அணியில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலைகள் வரும். வெற்றி மேல் வெற்றியை குவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும் நண்பர்களே. ஆகவே வெளிநாட்டு யோகம், பங்குச்சந்தை முதலீடுகள், மற்றபடி ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியெல்லாம் ஈடுபட்டு இருக்கவங்க லாட்ரி வாங்கலாமா? கண்டிப்பாக வாங்கலாம். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் லாட்ரி வாங்க, திடீர் அதிர்ஷ்டங்கள் கூடி வரும். அப்பா சொத்து, அம்மா சொத்து, நிறைய சட்ட சிக்கல்கள்லாம் சந்தித்து வந்துள்ளார்கள். ஒரு தடவையான சீர்காழி சட்டநாதரை சந்தித்து விட்டு வாருங்கள். அதே மாதிரி ஆலங்குடி குரு பகவானை தரிசித்து வாருங்கள். இதெல்லாம் தாண்டி உங்களுக்குரிய குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ, ஒவ்வொரு ஜோதிலிங்கத்திலையும் பார்த்தீர்கள் என்றால் சிவன் மட்டுமே குடியிருப்பார், விஷ்ணுவும் பிரம்மனும் குடியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜோதிலிங்கம் திரகம்பேஸ்வரர். அப்பா நாங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். எப்ப பார்த்தாலும் கூட்டம், அலமோதும் கூட்டம். திரகம்பேஸ்வரரை வேண்டாதவர்களே திரகம்பேஸ்வரரை வணங்கிட்டு வந்தீங்கன்னா அடுத்த அதிர்ஷ்ட காற்று உங்க வீட்டு வாசல் வந்து நிற்கும். திரகம்பேஸ்வரருடைய அருட்கடாட்சம் மகர ராசிக்கு 12 ராசிகளும் கொடுக்கும். ஆனால் மகர ராசிக்கு உரிய ஜோதிலிங்கம் திரகம்பேஸ்வரர் மகாராஷ்டிராவில் இருக்கு நண்பர்களே. பள்ளத்தாக்குக்கு அடியில் இருக்கும் அந்த ஜோதிலிங்கத்தை ஒரு தடவையான தரிசனம் செய்யுங்கள். உங்களுக்கு மகர ராசி நண்பர்கள் கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி குவித்து நான் சொல்ற பணங்கள் அனைத்தும் அள்ளி அள்ளி போட்டு செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் நண்பர்களே. எனவே திரகம்பேஸ்வரரை வணங்குங்கள், ஆலங்குடி குரு பகவானை வணங்குங்கள். 2026 இப்பொழுதே பந்தல் போட்டு வெற்றி கொடி நட்டி வரவேற்பதற்கு தயாராகுங்கள் மகர ராசி நண்பர்கள்.